Kaduvettipalayam கோயில் கமிட்டி, kaduvettipalayam கோயில் அக்கினிமாரி விநாயகர் கோயில் கமிட்டியிலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு முன்னோர்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுலேயே ஒரு பூமி கோயிலுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இரநூறு
ஆ ஓகேண்ணா.
அந்த பூமி அன்னூர் டு மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. சோமனூர் டு அன்னூர் டு சோமனூர் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளது. ரோட்டுக்கு அருகாமையில். எங்களுக்கு பின்னால் இருக்கிற கருப்பன் என்பவருக்கு அரசு தானமாக கொடுத்த நிலம். அந்த கருப்பனுடைய மகன் ஆறுமுகம் தங்கவேல், தங்கவேலுடைய மகன் மாலதி, சதீஷ் ஆகியோர் வந்து எங்கள் கோயில் நிலத்தில் பொது பாதை இருக்குதுன்னு சொல்லி ஆக்கிரமிப்பினால எங்களை கொடுத்துருக்குறாங்க. அந்த நிலத்துக்கு வந்து வாங்கிக்கிற அந்த ஆவணத்தில் யாருக்கும் பொது பாதை இல்லை, வருவாய் பதிவேட்டிலையும் ரெக்கார்டு ரெக்கார்ட்லையும் இல்லை, அவங்க ஆவ அவங்க இருக்கிற ஆவணத்துலையும் இல்லை. அவங்களுக்கு வந்து வேறொரு வழியில் நாம் இந்த வழியில் நாற்பத்தெட்டு தடை அவங்க பூமி போகிற இருக்குது. இவங்க வந்து மெயின் ரோட்லேருந்து எங்கள் கோயில் பூமியில் ஆக்கிரமிச்சு அவங்க பூமி மதிப்பு கூடு அப்படிங்கிறதுக்கோசரம் எங்கள் பூமியில் வேணும் என்று பொய்யான தகவலை சொல்லி பொதுப்பாதை இருக்குன்னு சொல்லி ஒரு கோர்ட்டில் ஹைகோர்ட்டில் ஒரு மனு போட்டிருக்கிறாங்க. இது பொதுப்பாதை இல்லை. அதனால எங்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இந்த பொதுப்பாதை இல்லைங்கிற எங்களுக்கு ஆவணமெல்லாம் சமர்ப்பிச்சுக்கிறோம். எங்களுக்கு ஆவணம் இல்லைங்கிறத நாங்கள் வந்து சொல்கிறோம்.
நம்பர்களே இல்லைங்கிறாங்க.
இல்லை, எதிர் நம்பருக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. இது பொதுப்பாதை பொதுப்பாதை வேணும்னு சொல்கிறாங்க. பொது பாதையே இல்லை.
இந்த பாதை வந்து கோயில் நிலத்துக்கு சொந்தமானதுங்களா?
கோயிலுக்கு பாதையே இல்லை, பாதையே இல்லை.
பாதையே இல்லை, கோயில் நிலம்.
பூரா கோயில் நிலம்தான். அது கோயில் பின்னாடி இருக்கிறனால அவங்களுக்கு அவங்க வந்து சுற்றி வரணும்.
அவங்க அவங்க நிலத்துக்கு வந்து நாற்பது தடம் வருதுங்க.
நாற்பது தடம் அவங்க வழி தடை தடை இருக்குது, வேற வழி இருக்குது,
வேற வழி இருக்குது. ஆனா கோயில் லேண்டுக்குள்ளதான் தடை வருதுன்னு அவங்க சும்மா சொல்றாங்க.
நாற்பது அடி தடம் இந்த லேண்டுக்கு.
அப்புறம் எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது பாதிக்குதுன்னு சொல்றாங்க. வாழ்வாதாரம் பாதிக்குதுன்னு அந்த நிலம் வந்து இருபது ஆண்டு காலம் தரிசா தான் கிடக்குது. அவங்க ஒன்றும் அதுல எந்த விதமான விளைச்சலா கிளைச்சலா ஒன்றும் கிடையாது, இடம் இல்லை.
எந்த பொதுமக்களும் அங்க இல்லைங்க.
நாங்கள் வந்து ஊர்க்காரர் வேணுமென்று எங்கள் ஊர்க்காரர் மேலே கோயில் கமிட்டியெல்லாம் கூப்பிட்டு அப்புறம் த பொய்யான தகவலை வந்து வேற ஒரு ஃபோன்லேருந்து வந்து கோயில் கமிட்டி கூட நான் சேகர் பாபு பிஏ பேசுகிறேன், ஒரு ஆவணத்தில் கோயில் ஆவணத்தில் போட்டு சென்னை வா பி அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வேணும்னு வேற வழி இருக்குது மிரட்டுறாங்க.
மிரட்டுறாங்க.
இதெல்லாம் பூரா பொய்யான தகவல் தான்.
அங்க
அப்புறம்
இப்போ எதற்காக அந்த மாதிரி பண்ணுறாங்க?
அவங்க வந்து இதுல வந்து கோயில் நிலத்துல பாதை எடுத்து அவங்க பூமிக்கு மதிப்பு கூட்டிக்கு பணியிடமா பிரிச்சு வச்சுக்கலாம், மெயின் ரோட்ல இருந்து போகலாம் அப்படிங்கிறது
அது தரிசு நிலங்களா விவசாய நிலங்களா?
அது தரிசு நிலம் தான், விவசாயமே கிடையாது.
தரிசு நிலம். இது வரைக்கும் எந்த வித போர்வெல்லா எதுவுமே கிடையாதுங்க.
அது அரசு வந்து தானமா கொடுக்கும், அவங்களுக்கு வந்து அரசு தானமா கொடுத்தது.
அங்க தரிசு நிலமா கிடக்கு.
அதை வந்து எந்த விவசாயம் இது வரைக்கும் பண்ணல. அது வருவாய்த்துறை வருவாய்த்துறை ரெக்கார்ட்ல இருக்கு. தரிசாத்தான் ரொம்ப போய் கேட்டாலே எல்லாம் கொடுப்பாங்க.
எங்க கோயில் லேண்டில் வந்து தடமே கிடையாதுங்க.
கடமை யாரும் கிடையாது, கோயில் லேண்டு தான்,
ஆனா அவங்க தான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துட்டு எங்களை எல்லாத்தையுமே மன உளைச்சல் பண்றாங்க. அதாவது வந்து தடத்தை அடிச்சுட்டாங்க, பொதுமக்கள் பாதிக்கிறாங்க, வாழ்வா விவசாயம் பாதிக்கிறாங்க. விவசாயம் பாதிக்கிறாங்க தான் ஒரு இருபது முப்பது ஆண்டு காலமா பசங்க இருக்குங்களா, மணிகார ஆஃபீஸ் இருக்குங்களா, தாசில்தார் எதுவுமே கிடையாது.
விவசாயமே இல்லை அதுல.
அனைத்து ஆவணங்களுமே இன்னைக்கு சமர்ப்பிச்சிருந்தாங்க, கொடுத்துக்கிறோங்க. எதுவுமே இல்லை, இது வரைக்கும் எந்த விவசாயம் பண்ணலிங்கிற மேட்ரு சொல்லி கொடுத்துருக்குறோம். ஆனா அவங்க வந்து பொதுமக்கள் பாதிக்கிறாங்க, பொதுமக்கள் ஒரு வீடு கிடையாதுங்க, ஒரு இபி லைன் கிடையாது, வெறும் தரிசு நிலம் தான் இருக்குது.
அப்படி அளக்கணும்னு சொல்லி சர்வே டிபார்ட்மெண்ட்டுக்கும் வருவாய்த்துறை மணிகார் விஓவும் லஞ்சம் வாங்கிட்டு வரமாட்டேங்கிறாங்க. அவங்க மேலேயும் புகார் தான் கொடுத்துருக்காங்க. அவங்க
அவங்க மேலேயும் புகார் கொடுத்துக்கிறாங்க, இங்க வந்து தான் பேட்டிங் கொடுத்துக்கிறாங்க.
புகார் கொடுத்துருக்காங்க, கேட்டு கொடுத்துருக்காங்க.
நாங்க எல்லாம் பார்த்துட்டு தான் இன்னைக்கு எங்களால வந்து தாங்க முடியல. நாங்க எதுவுமே கொடுக்க ஊர் பொதுமக்கள் சார்பாக வந்து மனு கொடுத்துக்கிறோம்.
உண்மையான தகவல் சொல்லி அவதூறு போறாங்க.
அதெல்லாம் விழாவாரி எழுதி
இது ஆறு காடு வெட்டி
நீங்க எல்லாம் எந்த ஊருங்க?
எல்லாம் காடு வெட்டி வேலை ஊர் பொதுமக்கள்,
பாளையம், காடு ஊர் பொதுமக்கள்,
kaduvettipalayam. இது சூலூர் பிரிவுங்களா?
சூலூர்
சூலூர் தாலுக்கா,
சூலூர் தாலுகா.
சூலூர் தாலுக்கா
சூலூர் தாலுக்கா, kaduvettipalayam கிராமம், kaduvettipalayam கிராமம்.
எங்களுக்கு.